So welcome back to Master three sixty. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெக் பாஸ்ல இருந்து சுதர்சன் வந்து வெளியில வந்து ஸோ தனியா ஒரு சேனல் ஆரம்பிச்சு அதை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஒரு ஒரு சேனல்ல இருந்து தனியா வெளியில வந்து தனியா இன்னொரு சேனல் ஆரம்பிச்சு ஸோ அதை வந்து ரன் பண்றது வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஏன்னா வந்து விஜே சித்து வந்து அப்படிதான் பாத்தீங்கன்னா பிளாக் ஷிப்ல இருந்து வெளியில வந்து தன்னோட தன்னோட டீம் வச்சுக்கிட்டு ஒரு சேனல்ல ஒன்று ஆரம்பிச்சு ஸோ சூப்பராகவே ரன் பண்ணிட்டு இருக்காரு விஜே சித்து vlogs அப்படின்னு சொல்லி. ஸோ இப்பவே வந்து பாத்தீங்கன்னா சுதர்சன் வந்து அங்கிருந்து வெளியில வந்து ஸோ டெக் பாஸ்ல இருந்து வெளியில வந்து ஸோ அவர் டெக் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பிச்சு அங்க இருந்த சில டீம் வந்து அவரோட வச்சுக்கிட்டாரு. ஸோ இது வந்து இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. சுதர்சன் வந்து நான் எதுக்கு டெக் பாஸ்ல இருந்து வெளியில வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறது போட்டிருந்தாரு. So I am quick the tech boss அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, அது வரைக்கும் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகு டெக் பாஸ்ல இருந்து, அதாவது வந்து அடடா கிரியேட்டர்ஸ்ல இருந்து முருகேசனா இருக்கட்டும், ஸோ விஜய் விஜய் கார்த்திகா இருக்கட்டும், ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒரு வீடியோ போடுறாங்க. ஸோ அதுல என்ன வந்து மென்ஷன் பண்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து சுதர்சனை வெளியில போக சொல்லல, ஸோ அவரா தான் போனாரு. ஸோ அவர் போனதோடு இல்லாம இங்க இருந்து நிறைய பொருள்களை வந்து திருடிட்டு போறதுக்கு பிளான் பண்ணாரு அப்படின்னு சொல்லி சுதர்சன் மேல நிறைய வந்து குற்றச்சாட்டுகள். ஸோ இந்த வீடியோ அவங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு போட்டிருந்த வீடியோல வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு சுதர்சன். சுதர்சன் வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாரு, இருங்க பாய் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து நேத்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாரு சுதர்சன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு அந்த வீடியோ இருக்கு. ஸோ அந்த ஒரு மணி நேர வீடியோவும் பார்த்து முடிச்சதுக்கு பிறகு நம்மளுக்கு ஒரு கிளாரிபிகேஷன் கிடைக்குது. ஸோ எந்த சைடு தப்பு இருக்கு, யார் மேல தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் சைடு இருந்துமே நமக்கு கேட்க வேண்டிய சில கேள்விகள்லாம் இருக்கு. ஸோ அதைத்தான் இந்த வீடியோல நம்ம கேட்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ அடடா கிரியேட்டர்ஸ்ல இருந்து முக்கியமா வைக்கக்கூடிய அலிகேஷன் என்ன அப்படின்னா, ஸோ இங்க இருந்து வந்து சுதர்சன் போனாங்க. ஸோ அவங்களோட போறவங்க எல்லாம் போய்க்கிங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் இங்க இருந்து ஒரு டீம் போச்சு சுதர்சன் கூட. ஸோ அதுல போனவங்க தான் ராகவி. ராகவி வந்து இங்க இருந்து போறதுக்கு முன்னாடி பிஎஸ் ஃபைவ் தூக்கிட்டு கொண்டு போய் ஒரு கட்டப்பையில வச்சு கொண்டு போனாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அலிகேஷன் வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்குண்டான ஒரு சிசிடிவியும் காட்டியிருந்தாங்க.
கட்டப்பை அதுக்குள்ள என்ன இருந்துச்சு? ஸோ எதை மன்னிச்சாலும் அதை மட்டும் மன்னிக்க மாட்டேன்னு ஒருத்தர் சொன்னார் இல்லைங்களா, அது என்ன இருந்தது பார்ப்போமா? அந்த வெள்ளையா தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் பிஎஸ் ஃபைவ் டிவைஸ். ராகவி வராங்களா, அதை எடுத்துட்டு உள்ள போறாங்க. உள்ள ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதுல இன்னொருத்தங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தான் எக்யூப்மெண்ட்டை பார்த்துக்கிறவங்க. ஸோ அவங்க தான் இன்சார்ஜ். ஸோ அவங்களுக்கும் தெரிஞ்சுதான் இது நடந்திருக்கு. அப்படியே கேமரா கவர் ஆகாத இடத்துக்குள்ள போயிட்டு அந்த டிவைஸை பேக்குள்ள வச்சுட்டாங்க. இது மேலே உள்ள ஃப்ளோர்ல அப்படியே எடுத்துட்டு கீழே வராங்க. பேக்கை மறைச்சே ராகவி கொண்டு வராங்க. சேருக்கு முன்னாடி மறைச்சி வச்சுட்டாங்க. இப்போ அங்கிருந்து குணா அப்படியே கேஷுவலா வராரு. வந்த உடனே அந்த பேக்குள்ள இருந்தே ஒரு கட்டப்பை எடுக்கிறாங்க.
டெஸ்ட் ஃபேக்டர்னு ஒரு விஷயம் எப்பவுமே சொல்லுவார். அதை நான் கேட்டேன், ஏன்னா இத்தனை வருஷம் நான் வேலை பார்த்துருக்கேன்.
அதுக்குள்ள இருந்து அந்த பேக்ல இருக்க பிஎஸ் ஃபைவ் எடுத்து யாருக்கும் தெரியாம வைக்கிறாங்களாம், உள்ள வச்சுட்டாங்க. வச்சோடனே அப்படியே வாங்கிட்டு கேஷுவலா அப்படியே உள்ள போற மாதிரி போயிட்டு அப்புறம் அப்படியே வெளியில போனாங்க.
இதுல ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா?
இந்த பிஎஸ் ஃபைவ் என்னோடது.
ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் கேள்வி யாருக்குன்னா சுதர்சனுக்கு. ஸோ சுதர்சன் அவர்களே, அந்த அந்த பிஎஸ் ஃபைவ் உங்களோடது அப்படின்னா ஸோ நீங்க வந்து அதை வந்து ஆபீஸ்ல நீங்களே வந்து எடுத்துட்டு போயிருக்கலாம். ஸோ நீங்க ஆபீஸ்க்கு வர முடியல, சரி ஓகே, நீங்க ராகவிட்டில சொல்லி உங்களோட திங்ஸா இருக்கட்டும் மற்ற பொருட்களையா இருக்கட்டும் ஒரு பையில கொண்டு வர சொல்றீங்க. ஸோ ராகவி ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, ஸோ இந்த வீடியோ நல்லா பாருங்க. ராகவி வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த டிவி கடியில இருக்க அந்த பிஎஸ் ஃபைவ் எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணியிருக்கணும், அதை நேர கொண்டு வந்து அங்க சிஸ்டம் இருக்கிற ரூம்ல இல்ல அங்க மேனேஜ்மெண்டா இருக்கவங்கள்ட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்கணும். வந்து சுதர்சன் வந்து போயிட்டாரு. சுதர்சன் போனதுக்கு அப்புறம் வந்து அதுக்கு சுதர்சனுக்கும் அந்த ஆபீஸ்க்கு சம்பந்தம் இல்லை அப்படின்றதுக்கு அப்புறம் அங்க இருக்க திங்ஸை வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க கிட்ட சொல்லிட்டு தான் எடுத்துட்டு போயிருக்கணும். ஃபர்ஸ்ட் தெரியாம ஒரு இடத்துல வந்து ஒரு பை கட்டப்பையில தூக்கி வைக்கிறாங்க. ஸோ அதவே தூக்கிட்டு போய் இன்னொரு சேர் கடையில வந்து இன்னொரு கட்டப்பையில வைக்கிறாங்க. இந்த பிஎஸ் ஃபைவ் வெளியில கொண்டு போறப்பதான் புடிச்சதாங்க. புடிச்சதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அலிகேஷனா வைக்கிறது அடடா கிரியேட்டர்ஸ். ஸோ இது வந்து கரெக்டான கேள்வி தானே. நீ ஒரு டீம்ல இருந்து நீங்க வெளியில போயிட்டீங்க, வெளியில போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த டீமுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னா உங்களோட திங்ஸ் இங்க இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணியிருக்கணும், ஸோ அந்த சம்பந்தப்பட்ட ஆளுகள்கிட்ட போய் நீங்க கேட்டு இதை நீங்க வாங்கியிருக்கணும். கேள்வி நம்பர் ரெண்டு, இந்த கேள்வி யாருக்குன்னா நம்ம அடடா கிரியேட்டர்ஸுக்கு தான். ஸோ அவங்களுமே வந்து ஒத்துக்கிட்டாங்க, நாங்க வந்து சுதர்சனுக்கு ஒரு அமௌண்ட் தர வேண்டியது இருக்கு அப்படின்னு. சுதர்சனுமே அறுபது லட்சம் ரூபாய் தர வேண்டியது இருக்குன்றாங்க. ஸோ அடடா கிரியேட்டர்ஸ் அவர்களே, நீங்க இப்படி வந்து அடுத்தவங்க காசுல வந்து வாழ பாக்குறீங்க, இது நியாயமா? நீங்க ஒரு சேனல் ஆரம்பிச்சு உங்க சேனலுக்கு வந்து சுதர்சன் வந்து உழைச்சு கொடுத்தாரு. ஸோ அதுல எந்த மாற்றமுமே இல்லை. சுதர்சனை வச்சுதான் டெக் பாஸ்ன்ற ஒரு சேனலே எல்லாத்துக்குமே தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து சுதர்சன் தான் அந்த சேனலோட ஓனர்னு நாங்களுமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். திடீர்னு வந்து நீங்க வந்து உள்ள வர்றீங்க. சரி ஓகே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்க அவரை வெளியில அனுப்பிச்சிட்டீங்கன்னா அவருக்கு வர வேண்டிய பங்கை கொடுத்து தானே ஆகணும். அவர் போனதுக்கு அப்புறம் தர முடியாது அப்படின்றது எந்த வகையில நியாயம்?
பண்றீங்களே, கொஞ்சம் கூட உங்களுக்கு.
கூச்சமே இல்ல.
ஸோ மனச்சாட்சி இருக்க எந்த ஒரு மனுஷனும் இப்படி பண்ண மாட்டான். உங்களுக்காண்டி கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷங்கள் சுதர்சன் வந்து உங்களுக்காண்டி வேலை செஞ்சு கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி இருக்க மனுஷனுக்கு நீங்க கரெக்டா இருக்கிறதா ஒரு நியாயமான ஒரு இந்த கேள்வி வந்து சுதர்சனுக்கு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா முருகேசனும் விஜய் கார்த்திக்கும் உட்கார்ந்து பேசுற வீடியோல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கடைசியா இருந்த அதாவது மேக்கோட பாஸ்வேர்டு ஐடி எல்லாம் வச்சுக்கிட்டு பூரா அதிகமா டெலீட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு அலிகேஷன் வச்சிருந்தாங்க. நீங்க ஒரு மணி நேரம் வீடியோ போட்டீங்க, அதுக்கு இது சம்பந்தமா அதுல வந்து ஒரு வார்த்தை கூட பேசலையே, ஏன்? அப்படி நீ உண்மையிலே டெலீட் பண்ணியிருந்தா அது தவறா இல்லையா? உங்களை நம்பி ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சாங்க, அதுல நீங்க பாதியிலே வெளியில வந்துட்டீங்க, ஓகே பிரச்சனை இல்லை, உங்களால முடியல, நீங்க ஆயிரத்தி எட்டு காரணம் சொல்றீங்க, ஓகே நீங்க வெளியில வந்துட்டீங்க. நீங்க வெளியில வந்துட்டா என்ன பண்ணியிருக்கணும், உங்களுக்கு சேர வேண்டிய அமௌண்ட் வர வேண்டியிருந்தா அது நீங்க நியாயமா லீகலா போராடி வாங்கியிருக்கீங்க தவிர ஸோ அவங்களுடைய சிஸ்டத்துல இருக்கிற மற்ற டேட்டாஸ் எல்லாம் நீங்க அழிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரூல்ஸ் இருக்கு? டெக் பாஸ்ல வீடியோ போட்டதுக்கு அப்புறம் சுதர்சன் வந்து அதுக்கு ரிப்ளை வீடியோவா ஒரு மணி நேரம் போட்டிருந்தார். ஸோ அந்த வீடியோல வந்து பிஎஸ் ஃபைவ் என்னோடது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு ஸோ நம்ம வந்து விஜய் கார்த்திகேயனுக்கு நம்ம கால் பண்ணோம்.
ஸோ அவர் வந்து காலை எடுக்கலை. ஸோ காலை எடுத்திருந்தா கேட்டிருப்போம், உண்மையிலேயே வந்து பிஎஸ் ஃபைவ் யார் இது, அந்த கட்டப்பையில வச்சு கொண்டு போனது அவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கி இன்னைக்கு கட்டப்பை வந்து பயங்கரமான ட்ரெண்டிங் ஆகி போச்சு. சுதர்சன் வந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். ஸோ அவருமே வந்து ஜென்யூனா பேசியிருந்தாரு. ஸோ நான் வந்து இந்த இதுல எனக்கு டெக்ஸ்ட் பாக்ஸ் இவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு, ஸோ நான் விஷயத்தை சொன்னேன், அதுக்கப்புறம் வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து அடடா கிரியேட்டர்ஸ்ல இருந்து முருகேசனும் விஜய் கார்த்திகேயனும் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அதுல வந்து நிறைய அலிகேஷன் வச்சிருந்தாங்க. கூட இருந்த டீமே வந்து நிறைய எங்களை ஏமாத்திட்டாங்க, நிறைய திருட பார்த்திருக்காங்க, ஸோ நாங்க வந்து சுதர்சன் நல்லா வச்சிருந்தோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எனக்குமே பயங்கரமான கோபம், யாரு மேல, நம்ம சுதர்சன் மேல. ஸோ இவ்வளவு சூப்பரா வச்சிருந்தாலும் இப்படி பண்ணிட்டு போயிட்டாரு, ஸோ இவர் வந்து பெரிய நம்பிக்கை துரோகி அப்படின்ற மாதிரி நிறைய கோபங்கள் எனக்கு இருந்துச்சு. எனக்கு மட்டுமல்ல, பொதுவான மக்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த கோபம் இருந்துச்சு. ஸோ அந்த கோபத்தை எல்லாத்தையும் போக்குற மாதிரி நேற்று வந்து சுதர்சன் வீடியோ போட்டதுக்கு பிறகு அந்த கோபம் எல்லாம் தணிஞ்ச மாதிரி தெரியுது. ஸோ ஒருவேளை நாயை வந்து இவர் மேல இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு டீம்ல இருக்கும், அந்த டீம் வந்து பிடிக்கல, வெளியில வந்துடும். வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் வரத்தான் செய்யும். கண்டிப்பா சுதர்சன் போட்ட வீடியோக்கு வந்து பயங்கரமான ஒரு ரிப்ளை வரத்தான் செய்யும். ஸோ அவங்க கண்டிப்பா ஒரு வீடியோ போடத்தான் செய்வாங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் கண்டிப்பா சுதர்சன் வந்து டெக் பாஸ்ல இருக்க வரைக்கும் அந்த சேனலை சூப்பரா ரன் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அந்த ஒரு சேனல்ல சப்ஸ்கிரைப் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகிட்டு வருது. கடைசி என்ன சொல்ல வர்றேன் என்ன சொல்ல வர்றேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சே இந்த வீடியோ வந்து சுதர்சனுக்கும் அந்த டீமுக்கும் வந்து போற மாதிரி ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. சரி, ஓகே, பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம்.